வணக்கம். பொதுவாக நம்மில் நிறைய பேர் முக அழகிற்கு கொடுக்கின்ற முக்கியத்துவம் கால் அழகிற்கு கொடுப்பதில்லை. ஆனால் கால்கள் பராமரிப்பின்றி பித்த வெடிப்பு அதிகமாகி பார்ப்போரை முகம் சுளிக்க வைக்கின்றது. இந்த வீடியோவில் பித்த வெடிப்பிற்கான எளிய வீட்டு மருத்துவத்தை காண்போம். பித்த வெடிப்பிற்கு முதல் காரணம் எண்ணெய் பசை இல்லாமல் இருப்பதும், துணி துவைக்கும் பொழுது சோப்பு தண்ணீர் நிற்கும் போதும், கால்களை சரியாக பராமரிக்காமல் இருப்பதும் காரணமாகிறது. இப்பொழுது இதற்கான சில எளிய தீர்வுகளை பற்றி பார்ப்போம். தீர்வு 1. மருதாணி இலைகளை நன்றாக அரைத்து பித்த வெடிப்பு உள்ள இடங்களில் தேய்த்து உலர்ந்த பின் தண்ணீரால் கழுவ வேண்டும். இவ்வாறு தொடர்ந்து செய்து வரும்பொழுது பித்த வெடிப்பு நீங்கிவிடும். தீர்வு 2. வேப்பிலை, மஞ்சள் ஆகியவற்றுடன் சிறிதளவு சுண்ணாம்பு சேர்த்து அரைத்து கொள்ள வேண்டும். இந்த கலவையில் விளக்கெண்ணெய் சேர்த்து பித்த வெடிப்பு உள்ள இடங்களில் பூசினால் பித்த வெடிப்பு உடனே நீங்கும். தீர்வு 3. கால் பொறுக்கும் அளவிற்கு தண்ணீரை எடுத்துக்கொண்டு அதில் சிறிதளவு உப்பு மற்றும் எலுமிச்சை சாறு சேர்க்க வேண்டும். அந்த தண்ணீரில் பாதத்தை சிறிது நேரம் வைத்திருந்து பின்னர் ஸ்க்ரப்பர் கொண்டு தேய்த்து கழுவினால் பாதத்தில் காணப்படும் கெட்ட செல்கள் உதிர்ந்துவிடும். இதனால் பித்த வெடிப்பு ஏற்படுவது தவிர்க்கப்படுவதோடு பாதம் மென்மையாக இருக்கும். தீர்வு 4. விளக்கெண்ணெய், தேங்காய் எண்ணெய் ஆகியவற்றை சம அளவில் எடுத்துக்கொள்ள வேண்டும். இதில் சிறிதளவு மஞ்சள் தூளை கலந்து பேஸ்ட் போல் செய்து அதை பாதத்தில் வெடிப்பு உள்ள இடங்களில் தடவி சிறிது நேரம் கழித்து கழுவ வேண்டும். இவ்வாறு செய்வதால் பித்த வெடிப்பு நீங்கும். தீர்வு 5. 1 டீஸ்பூன் நீர்க்காத glycerine, 1 teaspoon rose water, 1 teaspoon elumichchai saru இவை மூன்றையும் கலந்து பித்த வெடிப்பின் மீது தடவி இரவு முழுவதும் அதை அப்படியே விட்டு காலை எழுந்தவுடன் வெதுவெதுப்பான நீரில் கழுவினால் பித்த வெடிப்பு இருந்த இடம் தெரியாமல் போய்விடும். பொதுவாக இரவு நேரத்தில் தூங்கப் போவதற்கு முன் காலை நன்றாக தேய்த்து கழுவி சிறிது தேங்காய் எண்ணெய் தடவி வைத்திருந்து உலர்ந்தவுடன் தூங்க செல்லலாம். இப்படி செய்தால் பித்த வெடிப்பு வராமல் தடுக்கலாம். இது போன்ற பயனுள்ள தகவல்கள் உங்களை தொடர்ந்து வந்தடைய Nalam Pera சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். ஷேர் பண்ண மறக்காதீங்க. நன்றி.